மேலறை தியானம், ஜனவரி மாதம் 11ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ஸ்டீவ் வேக்ஃபீல்ட், அலபாமா, USA. தலைப்பு: உரையாடத் தூண்டும் குறிப்புகள். வாசிக்க வேண்டிய வேத பகுதி எபேசியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் தொடங்கி 21ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவர். ஆரம்ப பாடசாலையில் 4ஆம் ஆண்டில் கல்வி கற்கும் எனது மகளின் மதிய உணவு பெட்டியில் ஒரு பொன்மொழி அல்லது ஒரு வேத வசனம் எழுதப்பட்ட கடதாசியை வைத்து விடுவேன். இது நடுநிலை பாடசாலையிலும் தொடர்ந்தது. அங்கு பிள்ளைகள் உங்கள் அப்பா இன்று என்ன சொல்லியிருக்கிறார் என்று கேட்க ஆரம்பித்தார்கள். அதனால் நான் எழுதியதின் விளக்கத்தை மகளுக்கு சொல்வேன். அதை மகள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வாள். எனக்கும் அதில் பங்கிருப்பது ஒருவருக்கும் தெரியாது. மகளுக்கும் நண்பர்களுக்கும் இது ஒரு முக்கிய நிகழ்வாக இருந்தது. ஒரு சிறிய விடயம் நான் நினைத்ததிலும் பார்க்க பெரிய காரியத்தை செய்தது. இன்றைய மகுட வாக்கியம் அதைத்தான் சொல்கிறது. எமது செயல்களின் உண்மையான தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை நாம் அறியோம். ஆனால் கடவுள் அறிவார். சிறிய விடயங்கள் வழியாக பெரிய விடயங்களை கடவுள் செய்ய வல்லவராக இருக்கிறார். எனது மகள் நடுநிலை பாடசாலையை விட்டு விலகி 6 வருடங்கள் ஆகிவிட்டன. எனது குறிப்புகளைச் சேர்த்து ஒரு பெரிய பெட்டியில் வைத்து தனது கட்டிலின் அருகே வைத்திருக்கிறாள். எனது மகளுக்கும் நண்பர்களுக்கும் எவ்வளவு தூரம் அந்த குறிப்புகள் அர்த்தமுள்ளதாக இருந்ததோ தெரியாது. ஆனால் கடவுள் அதை அறிந்திருந்தபடியால் தான் என்னை எழுதத் தூண்டினார். பவுலடிகள் சொன்னது போல கடவுளின் வல்லமை எமக்குள் கிரியை செய்கிறது. ஜெபம். சர்வ வல்லமையுள்ள கடவுளே, உங்களை மகிமைப்படுத்தும் செயல்களை செய்ய எம்மை வழிநடத்துங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: எனது சிறிய செயல்கள் வழியாக கடவுள் நான் நினைக்காத அளவு அதிகமாகச் செய்வார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பாதுகாப்பும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.